எப்ப பிறக்கும் எப்ப பிறக்கும் அப்படின்னு ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்த டூ தௌசண்ட் செவன்டீன் இயர் குட்டி குழந்தையா பிறந்தாச்சு. அது மட்டும் இல்லாம நியூ இயர்னாலே பார்ட்டி, கேக்கு, கமலஹாசன் சாங் இதெல்லாம் தாண்டி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது நியூ இயர் ரெசல்யூஷன் தான். ஆள் ஆளுக்கு வரைஞ்சு கட்டிட்டு இந்த வருஷம் நான் ஒழுங்கா படிக்க போறேன், இந்த வருஷம் நான் சிகரெட்டை விடணும், இந்த வருஷம் கடவுளே எப்படியாவது நான் சமையல கத்துக்கணும் அப்படின்னு நிறைய பேர் புதுசு புதுசா ரெசல்யூஷன் சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி டிவி செலிபிரிட்டிஸோடைய நியூ இயர் ரெசல்யூஷன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே ஒரு ரவுண்டு போனோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்களே கேளுங்க. கல்யாணம் முதல் காதல் வரையோட ஹீரோ அமித் பார்கவ் என்ன சொன்னார்னா, வாங்க வாங்க யார்டா கேட்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், நீங்க சிக்கிட்டீங்க அப்படின்னு கேள்வியை கேட்டதுமே வேகமா ஆரம்பிக்கிறாரு அமித். நான் இப்ப ஜோடியில ஆடிட்டு இருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு மட்டும் கிடையாது, மொத்த ஆடியன்ஸ்க்குமே தெரியும். அதனால எனக்கு டான்ஸ் மேல ஒரு மிகப்பெரிய ஆர்வம் வந்துடுச்சு. சோ இந்த வருஷம் முறையா எல்லா வகையான டான்ஸையும் கத்துக்கணும், பிரபுதேவா அளவுக்கு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கூடவே இந்த புது வருஷத்துல சீரியல் மட்டும் இல்லாம நிறைய படங்கள்ல கமிட் ஆகணும், வித்தியாசமான ரோல்ல நடிக்கணும், இதுதான் இந்த வருஷத்துடைய நியூ இயர் ரெசல்யூஷன் அப்படின்னு அட்டகாசமா ஆரம்பிச்சிருக்கிறாரு அமித். தெய்வ மகளுடைய ஹீரோயின் vani bhojan கிட்ட கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நியூ இயர்னு வந்தாலே என்ன ரெசல்யூஷன் எடுக்கலாம் அப்படின்றத யோசிக்கிறத இந்த வருஷமாவது விடணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் லைட்டா சிரிச்சுட்டு திருப்பி ஆரம்பிச்சாங்க. சரி, நீங்க இவ்ளோ ஆசைப்பட்டு கேக்குறதுனால சொல்றேன், போன வருஷம் இந்த மன வருத்தம், சோகம், கவலை எல்லாமே இந்த புது வருஷத்துல என்னை விட்டு போயிடணும், ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், இன்னும் அர்ப்பணிப்போட ரசிச்சு நடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க vani bhojan. New year ரெசல்யூஷனை பத்தி விஜே ஆன ரக்ஷன் கிட்ட கேட்டபோது, அட நீங்க வேறங்க, நியூ இயர் ரெசல்யூஷனாவது ஒன்னாவது அப்படிலாம் எந்த கமிட்மெண்ட்டும் நான் எப்பவுமே வச்சுக்கிறது கிடையாது. இருந்தாலும் இந்த புது வருஷம் எல்லாருமே நல்லா இருக்கணும், அது மட்டும் தான் எப்பவுமே என் மனசுல தோணிட்டே இருக்கிற ஒரு விஷயம், அதுதான் என்னுடைய வேண்டுதல் கூட அப்படின்னு உருக்கமா சொல்லி அடிச்சிருக்கிறாரு ரக்ஷன். கல்யாணம் முதல் காதல் வரையில நடிக்கிற கார்த்திக் கிட்ட கேட்டபோது அவர் என்ன சொன்னார்னா, இந்த வருஷம் சீரியல்ல இருந்து தாவி ஃபுல் டைம் பெரிய திரைக்கு போகணும், நிறைய படங்கள்ல கமிட் ஆகணும், அதுதான் என்னுடைய புது வருஷ தீர்மானம், வார்த்தை மாறாம தயவு செஞ்சு எழுதிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு கார்த்திக். கடைசியா vijaytv ஆங்கரான ஜாக்லின் கிட்ட கேட்டபோது, ஹலோ யாரா இருந்தாலும் அடுத்த வருஷம் போன் பண்ணுங்க அப்படின்னு எடுத்த உடனே எண்டு கார்டு போட பார்த்தாங்க ஜாக்லின். கடைசியா உஷாராயி, ஐயோ சாரிங்க, தூக்கத்துல யார் பேசுறாங்கன்னு தெரியாமலே கலாய்ச்சிட்டேன், வெரி சாரி அப்படின்னு சரண்டர் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா ஷூட்டு ஷூட்டு ஷூட்டுன்னு இருந்தனாலதான் இவ்ளோ தூக்கமா. என்னோட புது வருஷம் ரெசல்யூஷனும் அதே தாங்க, இந்த புது வருஷத்துலயாவது நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் கடவுளே, இதுதான் என்னுடைய ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லி அழகா எண்டு கார்டு போட்டாங்க ஜாக்லின். கடைசியா இவங்களுடைய நியூ இயர் ரெசல்யூஷன் எல்லாத்தையும் கேட்டு மண்டை கிறுகிறுத்து போயிட்டு, இனி வாழ்க்கையில யார்கிட்டயும் நியூ இயர் ரெசல்யூஷனே கேட்க கூடாதுடா சாமி அப்படின்னு நான் எடுத்ததுதான் இந்த வருஷத்தோட நியூ இயர் ரெசல்யூஷன்.